Hello friends, welcome back to our channel how to cook. So இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ முட்டை தோசை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ வந்து நான் முட்டை தோசைக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் ஒரு ரெண்டு இலை கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஸோ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சீரகம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனோடனே நான் நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டுக்கிறேன். ஸோ ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஆனியனை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ நான் நல்லா சாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம நல்லா சாப் பண்ணோன்னா இது வந்து நல்லா அந்த தக்காளி கூட நல்லா பைண்ட் ஆகாது, அப்படியே தொக்கு தொக்காக நிற்கும். ஸோ அப்போ நம்ம தோசையில் ஊற்றும் போது அது அப்படியே வந்து மேலே மேலே வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கிடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறதான தக்காளி நான் போட்டுக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் வெட்டி வச்சுருக்கிறதான தக்காளி போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணலாம். இது வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஸோ தக்காளி வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து இப்படி பண்ண டொமேட்டோ நல்லா ஸ்மாஷ் ஆகணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது குக் ஆகட்டும். பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா அது வந்து ஃப்ரை ஆகணும் ஆயில்லையே. ஸோ இந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா, அப்புறம் கொஞ்சம் மட்டன் மசாலா. ஸோ இது போட்டுட்டு நான் நல்லா இதை குக் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ இந்த மசாலா ஸ்மெல்லும் நம்மளுக்கு எங்கேயும் வராத அளவுக்கு நான் நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த ப்ராசஸ் பண்ணும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது தீஞ்சு போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா ஸோ இந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போகிற டைமில் நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த முட்டை நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த முட்டை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த உப்பை வந்து நம்ம நல்லா இந்த முட்டை கூட நம்ம நல்லா பைண்ட் பண்ணோம். ஸோ இது வந்து நம்ம கை விடாமல் நல்லா கலர் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ இது நல்லா இப்படி கலர் எடுத்துக்கணும். ஸோ இது ஒரு முட்டை நல்லா குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ குக் ஆன உடனே முட்டைலாம் கொஞ்சம் நல்லா அப்படி திரி திரியாக வரும். ஸோ நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நல்லா நான் சொன்ன மாதிரி நல்லா திரி திரியாக வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோன்னா, ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஸோ ஒரு ஸ்பூன் நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா பைண்ட் ஆகணும். ஸோ இது நல்லா குக் ஆகி அந்த டொமேட் அந்த டொமேட்டோ ஸ்மெல்லு, அப்புறம் இந்த முட்டை ஸ்மெல்லு எல்லாம் போயிருக்கு. ஸோ இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். வந்து தவா வச்சுருக்கேன். ஸோ அந்த தவா நல்லா சூடான உடனே நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு ஸோ நம்ம வந்து தவாவை க்ளீன் பண்ணிக்கலாம். தவாவை நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ நான் வந்து தோசை மாவு வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. ஸோ நல்லா இதான உடனே நம்ம சீசனிங் பண்ண உடனே நம்ம நல்லா ஒரு கரண்டி மாவு ஊற்றாதீங்க, நல்லா திக்காக இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிட்டு இதை நல்லா இப்படி பெருசாக பண்ணுங்கள். ஸோ இந்த சென்டரில் நம்ம அந்த ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். ஸோ சைடில் நான் வச்சுருக்கிறதான இந்த இந்த ஃப்ரையை நான் அப்படியே மேலே போட்டுக்க போகிறேன். ஸோ அது கீழே வேகிறதுக்குள்ளெல்லாம் நம்ம மேலே வந்து நல்லா இந்த ஸ்டஃபிங் போட்டுடலாம். நம்ம வந்து அதை உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம போட்டுடலாம். ஸோ எல்லா பக்கமும் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா போயிட்டு உள்ளே பைண்ட் ஆகிடும். ஸோ பாருங்கள். ஸோ நான் சைட் பை சைட் கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ நல்லா இது குக் ஆகணும் இல்லைங்களா? ஸோ நல்லா எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு லெட்டு வச்சு நான் க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். ஸோ இது குக் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ சைட்லலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்லா வருது எடுக்கிறதுக்கு. ஸோ பாருங்கள். ஸோ இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாம். ஸோ ஸ்லோவாக இது மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அப்போ தான் அது ஃப்ரை ஆகும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இது மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம தோசையை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஸோ கீழே இருக்கிற அந்த பார்ட்டு நல்லா வெந்து வரும். ஸோ இப்போ மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க தோசை. ஸோ கீழே அது வேகணும். ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் கொஞ்ச நேரம், அது வேகட்டும். இப்போ நம்ம முட்டை தோசை ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ அந்த ஸ்டஃபிங் நான் அப்படியே வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ அவ்வளோ மொறு மொறுன்னு உள்ளெல்லாம் ஸோ அவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ பாருங்கள், அதை அப்படியே உள்ள மசாலா கூட அப்படியே பைண்ட் ஆகிட்டுருக்கு, அந்த மாவுக்குள்ளே அப்படியே ஒட்டிகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி தரும்போது பசங்க அதை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா சாப்பிட்டு எடுப்பாங்க. ஸோ இப்போ நான் இதை சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சாஃப்டாக இருக்குது. ஸோ இதை நம்ம இந்த ஸ்டஃபிங் வேணும்னா கொஞ்சம் இந்த ஸ்டஃபிங் எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சோண்டு நான் சாஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye bye.